அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது, இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும், யார் யாரெல்லாம் தூக்கி விடும், மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது, இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு 12ல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் 12ல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி 6, 8ல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. 6ஆம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, 6ஆம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. சிம்ம ராசி என்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து சனி வக்ரமாகிறார் அப்படின்னா என்ன? திருமணம் சார்ந்த அமைப்பு குறிப்பா அதுதான். ஏன்னா 6க்கு 8ல் 6க்கு 3ஆம் இடத்துல மறைகிறது சனி பகவான் மறைகிறது தப்பே கிடையாது. ஏன்னா அது வந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். 6ஆம் அதிபதி 8ல் மறைவது அற்புதமான பலன். அது எந்த அளவுக்கு உண்மையோ 7ஆம் அதிபதி 8ல மறைவது தவறு. இது ஏற்கனவே சனி பெயர்ச்சியில பேசியிருக்கோம். இது இல்லாம அவர் வக்ர நிலையாகிறார். வக்ரம்னா என்ன? அது பாதிச்சிருச்சு முழுசா, பர்ஃபெக்டா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ற அமைப்பு. 6ஆம் அதிபதி 8ல மறைஞ்சு பாதிக்குதுன்னா என்ன அர்த்தம்? இத்தனை நாள் நீங்க ஏதோ ஒரு லாபகரமான விஷயத்த பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. அதாவது உங்களுக்கு வேலைக்கு இருந்தவங்கள நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், இல்லாட்டி வேலைக்கு இருந்தவங்கள நல்லா யூஸ் பண்றது இல்லாம சம்பளம் கொடுக்காம வச்சிருக்கிறது, இல்ல வேற ஏதாவது ஒரு தீய காரியங்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் நீங்க இருந்திருக்கலாம். அதுல எல்லாம் பெர்ஃபெக்டா முடிச்சு ஜெயிச்சே வந்திருப்பீங்க. உங்களெல்லாம் தோக்கடிக்க முடியாதுங்கிற அமைப்புல பெரிய லெவல்ல இருந்திருப்பீங்க. ஆனா ஏழாம் இடம்ங்கிறது என்ன? நண்பர்கள். கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவி, மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவர், அதாவது எதிர்பாலினம் சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் சுத்தமா வாஷ் அவுட் ஆயிரும்.
அதுவும் வக்ரமாகும் போதுல இப்ப ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண் தோழிகள் சுத்தமா இருக்க மாட்டாங்க இந்த நேரத்துல. பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண் தோழிகள் சுத்தமா இருக்க, ஆண் தோழர்கள் இந்த நேரத்துல சுத்தமா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கணவராக இருக்கும் பட்சத்தில் தேவையற்ற வீண் வாதங்கள்ல இருந்து இப்ப ஏற்கனவே அது வந்து 8ஆம் இடத்துல இருக்கும் போதுல கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி அமைப்புல இருக்கும். இப்ப சனி வக்ரமாகும் போது அது இல்ல, முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. நெகட்டிவா சொல்றேன், தயவு செஞ்சு. அதே மாதிரி மனைவியா இருக்கும்போது டைவர்ஸை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல பெர்ஃபெக்டா கிடைச்சிருங்க சிம்மராசினருக்கு. சிம்மராசியினர் திருமண வாழ்க்கை எனக்கு முறிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைச்சிரும். காரணம் என்னன்னா 7ஆம் அதிபதி 8ல இருக்கிறது தவறு. நான் என் மனைவியால் தான் கோர்ட்டுக்கு போறேன், என் நண்பர்களால் தான் கோர்ட்டுக்கு போறேன், என் கணவனால் தான் கோர்ட்டுக்கு போறேன் அப்படிங்கிற அமைப்பு. 8ஆம் இடம் கோர்ட்டு. சோ அவங்க வக்ரம் ஆயிட்டாங்க அப்படின்னா என்ன, அவங்க முழுமையா பாதிப்படைஞ்சு முடிஞ்சிட்டாங்க. அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கும் போது கோர்ட்டுக்கு வாங்குறாங்க, அவங்க வீக் ஆயிட்டாங்க. சோ நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அது நடந்துரும் இங்க. சோ இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி நான் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போறாங்க, எனக்கும் என் ஒய்ஃப்க்கும் 1000 சண்டை இருந்தாலும், எனக்கும் என் கணவருக்கும் 1000 சண்டை இருந்தாலும் வீட்டுல இருந்தே சமாளிக்கிறனாலும் அவங்க உடல்நிலையை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். 6ஆம் அதிபதி வக்ரமாகிறார் அப்படிங்கும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு மருத்துவ செலவு, அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு மருத்துவ செலவு நடக்கும் இல்ல, அவங்களோட கணவர் இல்ல மனைவியருக்கு மருத்துவ செலவு சார்ந்த அமைப்பு. இந்த தேவையற்ற வீண் செலவு, இந்த நேரத்துல பணம் செலவாகுதா, ஓகே போயிட்டு போகுது. இல்ல நீங்க இந்த நேரத்துல தேவையில்லாம அவங்க யாருக்காவது உழைச்சு கொடுக்குறாங்களா, ஓகே போயிட்டு போகுதுன்னு ரிலாக்ஸா இருங்க. உங்க மனைவி வந்து இன்னொருத்தவங்க ஃபங்க்ஷன்ல போய் வேலை பாக்குறாங்க, ஓகே வேலை பார்க்கட்டும். நீங்க போய் அதே மாதிரி உங்க கணவர் வந்து வேற ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி பண்ணிட்டு உருப்படாம சுத்திட்டு இருக்காருன்னே நீங்க நினைச்சாலும் சரி பண்ணட்டும், தப்பு இல்ல. காரணம் என்ன, 7ஆம் அதிபதி வக்ரம். சோ அவங்களுக்கு ஏதோ ஒரு தன்னை தானே தாழ்த்திக்கும் தன்மை உருவாகும். சோ அவங்க தன்னை தானே தாழ்த்திக்கும் தன்மை உருவாகும் போதுல அதை நம்ம விட்டுறணும். அதை நம்ம சரி பண்றேன்னு நினைக்கும் போது வேற ஏதாவது ரூபத்துல அது பாதிக்கும். இப்ப நம்ம வந்து கீழே இறங்கணுங்கிற நேரம் வரும்போது நம்மளே படிக்கட்டு இருக்கோ இல்ல ஏணி படியை வச்சோ கீழே இறங்கிக்கணும். நம்ம நான் இறங்க மாட்டேன் அப்படி இப்படின்னு நம்ம அப்படியே நின்று இருந்தோம்னா பிடிச்சி வேணா தள்ளி விட்டுருவேன். அதுதான் கான்செப்டே இங்க. அப்படிங்கும் முதல்ல நம்ம தள்ளி விடப்பட போறோமா இல்ல நம்மளே இறங்க போறோமாங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். ஆனா மொத்தத்துல கணவனாக இருக்கும் பட்சத்தில் மனைவி சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து ரொம்ப நிதானிச்சு போறது நல்லது. மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவன் சார்ந்த அமைப்புல ரொம்ப நிதானிச்சு போறது நல்லது. நண்பர்களிடத்தில் ரொம்ப விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி சனி 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப நிதானிச்சு போகணும். பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள்லாம் இந்த நேரத்துல நடக்கும் உங்களுக்கு. நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, இப்படித்தான் பண்ண போறேன் அப்படின்ட்டு, பட் ஆனா அதை செய்ய முடியாத சூழ்நிலை, ஏதோ ஒரு காரணம், அது பேச்சுக்குரிய பொருளாகவே வரும். பேச்சுக்குரிய பொருளா வருங்கிறதோட அதனால நீங்க வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படுவீங்க. ஏன்னா 5ஆம் இடத்தை சனி பாக்குதா, அப்ப ஆழ்மன எண்ணங்கள் பாதிக்கப்படும். அதே மாதிரி லவ் சார்ந்த அமைப்புகள்லாம் கண்டிப்பா பாதிப்பு தான். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க. எது வேணாலும் நடக்கட்டும், பட் நான் என் லைஃபை ஹாப்பியா சந்தோஷமா வாழ போறேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வாங்க. குழந்தைகள் சார்ந்த அமைப்புலாம் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. அஞ்சாம் இடத்தை சனி வக்ர பார்வை பார்க்குது. அதே மாதிரி இப்ப குரு அஸ்தமனத்துல இருக்கும். சூரியன் ஆனி மாசத்துல இப்ப பேசுற பீரியட்ல குரு அஸ்தமனத்துல இருக்கா. அப்ப குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். திடீர்னு ஏதாவது ஒரு செகண்ட் தான் எதுவுமே. சோ அந்த அமைப்புகள், காதல் சார்ந்த அமைப்பு, குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, ஆழ்மன, ஏன் உங்களுக்கே ஆழ்மன எண்ணங்கள் பாதிக்கும். திடீர்னு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கும், இல்லாட்டி இப்படி உட்கார்ந்துருப்பீங்க, சோர்ந்து இருப்பீங்க, சோர்வு அதிகமா இருக்கும், சோம்பல் அதிகமா இருக்கும். ஏன்னா ஆழ்மன எண்ணங்கள் வந்து சோம்பேறித்தனத்தை தேடியும், படுத்து கலந்தா தேவைன்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் யாருமே வேண்டாம்னு விட்டுருங்க. குறிப்பா கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியையும், மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவன் என்னமோ பண்ணிட்டு போ அப்படிங்கிற நினைப்புக்கு வந்துருங்க. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி கேது சிம்மத்துல இருக்கார். சிம்மத்துல இருக்கும் போதே ஆல்ரெடி நீங்க பகைவனோட வீட்டுல இருக்கீங்க. நெருப்புக்குள்ள நிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி லைஃபே நெருப்புக்குள்ள நிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்துல கணவன் என்ன பண்றாரு, மனைவி என்ன பண்றாரு, நீங்க நோண்டிங்கன்னா பிளாஸ்ட் ஆயிருவீங்க நீங்க. அதாவது நீங்க வந்து உங்களுக்கு சரியான இடத்துல உங்க நட்சத்திராதிபதி உங்களுக்கு சரியான இடத்துல இல்ல, அவருக்கு சரியான இடத்துல இல்ல, நெருப்புக்குள்ள நிக்கிற மாதிரி அவரே இருப்பாரு. பாம்பை நெருப்புக்குள்ள போட்டா என்ன ஆகும்? அதுதான் இப்ப உங்களுக்கு சாதாரணமாவே உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும். யார்கிட்டயா இருந்தாலும் எரிஞ்சு கடிச்சு விழுவீங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க, கடிச்சு கடிச்சு பேசுவீங்க. எனக்கு யாரும் வேண்டாமீங்க. நல்லது பண்ணாலும் புரிஞ்சுக்க மாட்டீங்க, கெடுதல் பண்ணாலும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. எல்லாமே ஒரே பார்வைக்கு வந்து யாருமே வேண்டாம், நான் எனக்கு தனியா எனக்கு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு போயிருக்கும் நேரத்துக்கு. இல்லாட்டி எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல்லுக்கு போயிருப்பீங்க. ஏன் நான் சொல்றதை மட்டும் நீ கேளு அப்படின்ட்டு, நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், வேற எதுவும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீம் பவருக்கு போயிருப்பீங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல ஏதாவது ஒண்ணு, அதாவது எனக்கு யாரும் வேண்டாம்னு சொல்லி எல்லாரையும் விட்டு தனியா போற மாதிரி இருப்பீங்க. இப்ப முருகன் எப்படி பழனியில போய் உட்காந்துருக்காரு, அந்த மாதிரி தனியா போற மாதிரி வந்து உட்காந்துருப்பீங்க. இல்லாட்டி எக்ஸ்ட்ரீம் பவர், நான் சொல்றதை மட்டும்தான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல்லுக்கு போயிருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டு பீரியட்ல இருக்க, இந்த ரெண்டு விஷயத்துல இருக்கும் போதுல எதையுமே நீங்க கேர் பண்ணிக்குவீங்க. கேர் பண்ணிக்க கூடாது, பண்ணிக்குவீங்கன்னு சொல்ல, பண்ணிக்க கூடாதுன்னு சொல்றேன். நீங்க ஏதாவது ஒண்ணு சிந்தனை பண்ணீங்கன்னா அது ரொம்ப டிப்ரெஸ் பண்ணிடும். குறிப்பா குழந்தைகள் சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், காதல் சார்ந்த விஷயம், கணவர் சார்ந்த விஷயம். இந்த நேரத்துல அப்பா அம்மா மட்டும் நம்ம வேற எதையுமே சிந்தனை பண்ண வேண்டாம். இல்ல கூட பிறந்தவங்க, திருமணம் ஆகாதவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, லவ் பண்ணாதவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. திருமணம் சார்ந்த அமைப்பு, லவ் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு சுத்தம். சுத்தம் மீன்ஸ் என்ன? தேவையில்லாத மன உளைச்சல், ரொம்ப என்னை வருத்துறாங்க, சைக்காட்டிஸ்ட பாக்குற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா மனசை கையாளுறத ரொம்ப இது பண்ணுங்க. சில பேருக்கு, ஒரு சிலருக்கு ஏதாவது பண்ணிக்கலாங்கிற நினைப்பு, சூசைட் ஐட்டம் கூட பண்ணிக்கலாங்கிற நினைப்பு கூட வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எண்ணங்கள் பிரதிபலிக்கும். கேது ராசியில போது எதிர்ப்புக்குள்ள நிக்குது, எதுவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் கோயிலுக்கு போங்க, நல்லது நடக்கும். சரியா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீங்களே தான் உங்களுக்கு எதிரி. எப்படி பண்ணுவீங்கன்னா, மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு கூட ஏழாம் அதிபதி வக்ரமா இருக்காரு, அவங்க நார்மலான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, எதிரா இருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா மூன்றாவது நபரை வீட்டுக்குள்ள இருப்பீங்க. மூன்றாவது மனிதர்கள் வீட்டுக்குள்ள இழுத்து குடும்பத்தை காலாவலம் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க எப்பவுமே நேரடியா போக மாட்டீங்க. உங்களுக்கு ப்ராப்ளமே உங்களை சுத்தி இருக்கிறவங்களால தான். நண்பர்கள் பேர்ல இருப்பாங்க அவங்க, இல்ல பெஸ்டிஸ்ங்கிற பேர்ல இருப்பாங்க, இந்த மாதிரி அமைப்புல இருக்கும். ஸோ இவங்களெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சீங்கன்னாலே உங்க லைஃப் சாட்டிஸ்ஃபைடாகவும் சூப்பராகவும் இருக்கும், எந்த குறையும் வராது, நீட்டா போயிட்டு இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்பு அற்புதமான யோகம். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அமைப்புலாம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுக்கு இந்த நேரத்துல நீங்க போலாங்க. வெளிநாட்டுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு வாய்ப்பு. வெளிநாடு போகலாம். அதே மாதிரி வெளியூர்ல போய் வேலை பார்க்கலாம், வெளியூர்ல சொந்தமா தொழில் ஆரம்பிக்கலாம். ஊரை விட்டு வெளியில போற அத்தனை அம்சங்களும் சூப்பரா இருக்கும். நல்ல முறையில இது பண்ணலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல எழுதுனீங்கன்னா, இந்த நேரத்துல நீங்க கோச்சிங் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கிடைக்கும். வக்ரமாகும் போது தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம், மூணாவது நபர்களை குடும்ப விஷயத்துல இருக்காதீங்க. நீங்க மூணாவது மனுஷனோட குடும்பத்து விஷயத்துக்குள்ள போகணும்னு அவசியம் இல்லை. பக்கத்து வீட்டுல என்ன நடந்தா நமக்கு என்ன, நம்ம நம்ம ஹாப்பியா இருக்கோமா, நம்ம நம்ம லைஃப்ல ஜாலியா இருக்கோமா, அதை மட்டும்தான் யோசிக்கணும். அதை விட்டுவிட்டு அவன் வீட்டுல இது நடக்குது நம்ம போய் நாட்டாம பண்ணுவோம், நம்ம வீட்டுல இது நடக்குது அவனை வந்து நாட்டாம பண்ண சொல்லுவோம்னு யாரையும் இது பண்ணாதீங்க, யாரையும் இழுக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருதா அதை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க. மூணாவதா ஒரு ஆளை இழுத்தீங்கன்னா அதுதான் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. யார்கிட்ட சொல்றதையும் கேட்க வேண்டாம். நீங்க, நான் உங்கள்கிட்ட என்ன நல்லதுதான் சொல்றேன், யார் சொல்றதையும் நீங்க கேட்க வேண்டாம். நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க, யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வாங்க. அதே மாதிரி தொழில்துறையில புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். தைரியமா தொடங்கலாம். நண்பர்களை நம்பி நீங்க தொடங்கலாம். ஏன்னா அவங்க வந்து கழட்டி விட்டுருவாங்க தான், பட் ஆனா உங்களால இந்த நேரத்துல சமாளிக்க முடியும். காரணம் என்னன்னா, உங்களுக்கு எல்லாமே ஒரு யாராவது ஆரம்பிச்சு விட்டா தேவையில்ல, நம்ம அதை முடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கும், எது குறையில நல்லா இருக்கும். அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஐந்தாம் இடத்தை சனி வக்ர பார்வை பார்க்கறது மட்டும்தான் தப்பு. சோ இது வந்து எப்படின்னா, குழந்தைகள் சார்ந்த அமைப்புல பாதிப்பு, பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல பாதிப்பு, ஆழ்மன எண்ணங்களில் பாதிப்பு, லவ் பண்றவங்களுக்கு காதல் சார்ந்த அமைப்புல பாதிப்பு, ஒரு சிலருக்கு ஆன்மீக பணியில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ரொம்ப சிக்கலா இருக்கும். ஜென்ம ராசியில கேது போகுது, சனி வக்ரமாயி அஞ்சாம் இடத்தை பார்த்தா ஆன்மீக சம்பந்த பாதிப்பு வரும். ஆன்மீக பணியில இருக்கிறவங்க, ஆன்மீகத்திலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க தான் தலைமையா இருப்பீங்க, உங்களை கை காமிச்சு காரணம் காமிச்சு எல்லா வேலையும் அவங்க பார்த்துருவாங்க. தப்பான, அதாவது ஒரு பொய்யான பேர் உங்க பேர்ல கட்டப்படும், நீங்க ஏமாந்துருவீங்க. அதாவது இன்னார் தான் இந்த வேலையை பார்க்க சொன்னாருன்னு உங்களுக்கு வேஷம் கட்டிடுவாங்க, பூசிடுவாங்க. அதாவது ஒரு நெகட்டிவ் பர்சன், இப்ப நீங்க வந்து ஒரு நெகட்டிவ் பர்சனா இருக்கீங்க அப்படின்னு பூசிடலாம். இல்லாட்டி வேற எப்படி பூசுவாங்க, ஏமாத்துக்காரன் அப்படின்னு பூசலாம். பட் ஆனா நீங்க ஏமாத்தணுங்கிற நோக்கம் இருக்காது. உங்களோட ஆழ்மனம் என்ன பாதிக்கணும், சப்கான்சியஸ் மைண்ட் பாதிக்கணும், சுத்தமா உங்களை நீங்களே மட்டம் தட்டிக்கணுங்கிறதுக்கு என்னென்னலாம் சுத்தி நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கும். அதுல மோஸ்டான விஷயம் நெகட்டிவ். கேது ராசியில போறனால ஏமாறணும். அந்த ஏமாற்றம் வந்து நெகட்டிவா ஏமாறுறது நல்ல விஷயத்துல ஏமாறலாம், கெடுதல் விஷயத்துல ஏமாறலாம். நீங்க இந்த நேரத்துல கெடுதல் விஷயத்துல ஏமாறுவீங்க. சனி வக்ரம் இல்ல, சனி சாதகமா இருந்தா கூட ஏமாற்றம் நல்ல விஷயமா மாறும். சனி வக்ரமாகும் போதுல சிறிது காலம் பொய்யான பேரில் தண்டனை அனுபவிக்கணும். அது 5 மாசம் தான். அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.